எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர் அநேகரை பலப்படுத்தும்படிக்கு உங்களை அறிமுகமான ஒவ்வொரு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 9வது அதிகாரம் 3வது வசனம். அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். உன்னுடைய சத்துருக்களை, உனக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவர்களை உனக்கு முன்பாக அவர் விழப்பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நான் ரொம்ப வீக்கான ஒரு ஆள், என்னால் அவங்க ஊதுனாலே நான் இல்லாமல் போயிடுவேன், என்னெல்லாம் எனக்கு விரோதமாக எழும்பி வந்தாங்கன்னா என்னை அடித்து தூக்கி வீசி போட்டால் கூட என்னை கேட்க யாரும் இல்லை பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். பிரதர், எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா எனக்காக பரிந்து பேசக்கூட யாரும் இல்லை பிரதர், நான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறேன், யார் வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் நான் இருக்க வேண்டியது என்னுடைய சூழ்நிலையாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற கோலியாத், உனக்கு விரோதமாய் வருகிற சில சிங்கங்கள், உனக்கு விரோதமாய் வருகிற சில கரடிகள், உனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற சில குள்ளநரி கூட்டங்களை கர்த்தர் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாம் விழுந்து போகும், உனக்கு முன்பாக எல்லாம் முகங்குப்புற கீழே விழும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை பிரியமானவர்களே. காரணம் என்ன? நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால், அவருடைய கரம் உங்கள் மீது இருக்கிறபடியினால், அவருடைய தயவு உங்கள் மீது இருக்கிறபடியினால் எல்லாம் உங்களுக்கு முன்பாக விழுந்து போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது விழ வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. சங்கீதம் 16:8 சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவரை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். கர்த்தரை நாம் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது, கர்த்தரை நாம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்து நிற்கும் பொழுது, நன்றாய் கவனிங்கள், என்ன நடக்குது தெரியுமா? உனக்கு முன்னாடி வர எல்லா சத்துருவும் கர்த்தரை சந்திக்காமல் உன்னிடத்திற்கு ஒருவராலும் வரவே முடியாது. காரணம் என்ன? என்ன காரியமாக இருந்தாலும் அப்பான்னு அவரை கூப்பிட்டுட்டு போறீங்க பார்த்தீங்களா, அப்பான்னு கூப்பிட்டு ஜெபம் பண்ணிட்டு போறீங்க பார்த்தீங்களா, அதன்படி அதற்காக அவர் உங்களோடே கூட இருப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிறுத்துவார். நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும், தடைகளெல்லாம் நீக்குகிறவர், ஆச்சரியங்களை கொண்டு வரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட பலப்படுத்தும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. இப்பொழுதும் கர்த்தர் இறங்குவீராக. ஆண்டவரே, அவர்கள் உனக்கு முன்பாக விழுவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுடைய வேலை ஸ்தலத்தில், பிஸ்னஸில் யார் யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறார்களோ, என் தேவனுடைய கரம் ஜெயத்தை கொடுக்கிற கரமாய் இறங்கி வரட்டும். தயவும் காரணம் உடைய பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.